என்னது, annamalai அவர்கள் மத்திய அமைச்சராக போறாரா? ஆமாங்க, இப்போ இப்படி தாங்க நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ annamalai அவர்களை பத்தி வராத நியூஸே இல்லை. டெய்லி டிசைன் டிசைனாக விதவிதமாக நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, annamalai அவர்களை மத்திய அமைச்சராக்க போறாங்கப்பா. அவரை தலைவர் பொறுப்புலேருந்து தூக்கிட்டு வேற ஒருத்தவங்கள தலைவராக்கி annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது அப்படின்னு இப்போ நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஆனால் உண்மையிலே annamalai அவர்கள் மத்திய அமைச்சர் ஆனார் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த annamalaiயோட ஆதரவாளர்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி annamalaiயோட ஆதரவாளர்கள் வந்து அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு மாற்றி மாற்றி மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. annamalai அவர்களை மட்டும் தலைவர் பொறுப்புலேருந்து தூக்குனீங்க அவ்வளோதான், நீங்கள் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக வந்து ஆயிரும். ஏன்னா நீங்கள் வந்து கூட்டணிக்காண்டி annamalai அவர்களை வந்து கழட்டி விடணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் இபிஎஸ் அவர்களை நம்பி அதிமுக கூட கூட்டணி வச்சிங்க அப்படின்னா திடுதுப்புன்னு அதிமுக உங்களை கழட்டி விட்டுட்டு விஜய் அவர்கள் கூடயோ இல்லை நாம் தமிழர் கட்சி கூடயோ கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்கள் annamalai அவர்களை வந்து தலைவர் பொறுப்புல வந்து தூக்குறது ரொம்ப தப்பு. அவர் மேலே நம்பிக்கை வைங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்களுக்கு ஆதரவா நிறைய பேர் வந்து மெயில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையும் மீறி annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு அவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த விஷயத்த annamalaiயோட ஆதரவாளர்கள் ஏத்துக்கவே மாட்டாங்க. ஆனா உண்மையிலே annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழகத்துல பாஜகவோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிருங்க. ஏன்னா annamalai அவர்கள் தமிழகத்துல மாநில தலைவராக இருந்து பல விஷயத்துல வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணனால தான் பாஜக தமிழகத்துல மூணு சதவீதத்துல இருந்து பதினோரு பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு வாக்குகள் இன்க்ரீஸ் ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா annamalai அவர்களோட எஃபோர்ட் தான். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் போய் அங்கே உள்ள கள நிலவரத்தை வந்து அனலைஸ் பண்ணி அங்கே என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு எப்படி குரல் கொடுக்கறது அப்படின்னு எல்லா பிரச்சனைகளுக்குமே annamalai அவர்கள் குரல் கொடுத்துருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு புளியங்குடி எலுமிச்சை பழத்துக்கு புவிசார் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை பற்றி annamalai அவர்கள் ஆல்ரெடி வந்து பேசிட்டாரு. ஒரு தடவை தென்காசியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பேசும்போது annamalai அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த எலுமிச்சம்பழத்துக்கு புவிசார் குறியீடு வாங்கி தந்தே தீருவோம். ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கீங்க. ஏப்ரல் முதல் வாரத்தில் இந்த புளியங்குடி எலுமிச்சை பழத்துக்கு புவிசார் குறியீடு கிடைக்கும், இதுக்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிடுவாங்கன்னு சொன்னார். இப்போ சொன்ன மாதிரியே கரெக்டாக ஏப்ரல் முதல் வாரத்தில் புளியங்குடி எலுமிச்சை பழத்துக்கு புவிசார் குறியீடு வந்து கிடைச்சிருச்சுங்க. இது மாதிரி பல விஷயத்துல annamalai அவர்கள் எதுக்கெல்லாம் குரல் கொடுத்துருக்காரோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியா இருக்கு. உதாரணத்துக்கு தமிழகத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்னன்னா, கேரளால இருந்து நிறைய குப்பைகளை இங்கே வந்து கொண்டு வந்து கொட்டிட்டு போனாங்க.
இந்த ஒரு விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆளாக குரல் கொடுத்தது annamalai தான். annamalai அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, அங்கேருந்து இங்கே வந்து குப்பையை கொட்டி தமிழகத்தை குப்பைக்காடு ஆக்க முயற்சி பண்ணுறீங்களா, இந்த ஒரு விஷயத்துக்கு பெரிய கண்டனத்தை பதிவு பண்ணுவோன்னு சொன்னார். உடனே கேரளா அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கேருந்து வந்து இங்கே உள்ள குப்பைகளை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது மாதிரி பல விஷயங்களை annamalai அவர்கள் தாங்க வெளியே கொண்டு வர வச்சிருக்காரு. ஏன்னா நமக்கு தெரியாத விஷயங்கள், ஊடகங்களே சொல்லாத விஷயங்களை கூட annamalai அவர்கள் தான் மொத ஆளாக வந்து வெளியே கொண்டு வந்து அதுக்காண்டி வந்து குரல் கொடுப்பாரு. அவர் குரல் கொடுத்த பல விஷயங்களுக்கு வந்து சொல்யூஷன் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் annamalai அவர்கள் தமிழகத்தில் ஒரு நல்ல தலைவராக வந்து இருந்து செயல்படும் போது அவரை வந்து பாஜக மாற்றினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இதனால பாஜகவுக்கு தான் ஒரு பெரிய பின்னடை வந்து ஏற்படும். இதே annamalai அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு வந்து கொடுத்துருக்கலாம். எப்போ தெரியுமா கொடுத்துருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் annamalai அவர்களுக்கு ஒரு கௌரவப்படுத்தும் விதமாக நீங்கள் வந்து மூணு பர்சன்டேஜில் இருந்து பாஜகவோட வாக்கு சதவீதத்தை பதினோரு ப சதவீதமாக கொண்டு வந்துட்டீங்க, இதுக்கு உங்களோட எஃபோர்ட் தான் காரணம்னு சொல்லி அப்போ இவருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருந்தா கூட வந்து தெரியாது. ஆனால் அப்பெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்காண்டி இவரை தலைவர் பொறுப்புல இருந்து பாஜக தூக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பாஜகவுக்கு தாங்க ஒரு பெரிய பின்னடை வந்து ஏற்படுத்தும். இதையெல்லாம் தாண்டி பாஜக என்ன முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.